வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ நமக்கு ஒரு ஒரு மூணு முக்கியமான செய்திகளை பார்க்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டெட்டோடைய ரிசல்ட்டு, ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பியுடைய ரிசல்ட்டு, மூணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெட்டுடைய பாஸ் மதிப்பெண்கள் எழுபத்தஞ்சாக குறைக்கணும் அப்படின்ட்டு நிறைய பேர் நிறைய கோரிக்கைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. அரசு தரப்புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பல தரப்பட்ட கோரிக்கைகள் நாளுக்கு நாள் போயிட்டுருக்கு. ஸோ இந்த மூன்று முக்கியமான விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்காக சொல்ல போகிறேங்க. ஸோ முதல்ல நான் சொல்லிடுறேன் பிஜிடிஆர்பியோடைய ரிசல்ட்டுங்க, ஓகேங்களா? ஸோ PGTRB முதுகலை பட்டதாரிகளுடைய ரிசல்ட்டு எப்பொழுது வேண்டுமானாலும் வெளியிடலாம். அக்டோபர் வந்து பன்னிரெண்டாம் தேதி நடத்தப்பட்ட தேர்வுடைய முடிவுகள் நவம்பர் பதினொன்றில் வெளியாகணும். ஸோ கொஞ்சம் கால தாமதம் ஆகிட்டு இருக்கு. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டதாரிகளுடைய ஓஎம்ஆர் ஷீட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ஷன் ப்ராசஸ் எல்லாமே முடிச்சுட்டாங்க. ஸோ தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டுக்காக மக்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்க இந்த நேரத்தில் எப்பொழுது வேண்டுமானாலும் முதுகலை பட்டதாரிகளுடைய முடிவுகளை அதிகாரப்பூர்வமாக இணையதளத்தில் உடனடியாக நமக்கு வெளியிட போகிறாங்க. ஸோ அந்த முடிவுகளை பார்க்க நீங்கள் தயாராகி கொள்ளுங்கள். அடுத்து இன்னொரு ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டதாரியில் பாஸ் மதிப்பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தைந்தாக இருக்குது. ஸோ அந்த பேசிக்காக அந்த மினிமம் எலிஜிபிலிட்டியை நீங்கள் ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக முதுகலை பட்டதாரியில் பணி வாய்ப்பு அப்படின்றது கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ அடுத்து நீங்கள் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி TET தேர்வு. ஸோ TET தேர்வை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு TET வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வைக்கல அப்படின்றதுக்கு நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்குறீங்க. சிறப்பு TET வைக்கணும் அப்படின்னா இப்போ தேர்வு எழுதுறவங்க எங்கே இருக்காங்க? சிறப்பு டெஸ்ட்டுக்கு ஆல்ரெடி நடந்து முடிந்த TET தேர்வுடைய ரிசல்ட்டை உடனடியாக வெளியிடணும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோடைய டெட்டுடைய வச்ச TET தேர்வுடைய தாள் ஒன்று மற்றும் தாள் இரண்டுடைய ரிசல்ட்டை உடனடியாக பப்ளிஷ் பண்ணால் மட்டும்தான் சிறப்பு தேர்வு நடத்த முடியும். ஸோ அதனால தான் அவசர அவசரமாக சிறப்பு தேர்வை பப்ளிஷ் பண்ணிவிட்டு சிறப்பு தேர்வு அப்படியே ஹோல்டு பண்ணிட்டாங்க. ஸோ சிறப்பு தேர்வு எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த TET தேர்வுடைய முடிவுகள் வந்த பிறகு. இந்த TET தேர்வுடைய முடிவுகள் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஒன்றிலிருந்து பத்தாம் தேதிக்குள்ளார அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக நமக்கு வந்துடும். ஏன் TET தேர்வில் காலதாமதம் அப்படின்னா நாலு லட்சம் ஆசிரியர்களுக்கு மேலே TET தேர்வு எழுதியவர்கள் இருக்காங்க. ஸோ இவர்களுடைய ஓஎம்ஆர் வேல்யூவேஷன் அப்படின்றது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாதுங்க. ஸோ கம்ப்யூட்டரைஸ்டு மேனு வேல்யூவேஷன் தான் இருந்தாலும் அதை வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக பண்ணி அதை டேட்டா என்ட்ரி பண்ணி ஸோ ப்ராசஸ்ன்றது பெரிய ப்ராசஸ். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகுது. ஸோ கண்டிப்பாக டிசம்பர் ஒன்றுலேருந்து டிசம்பர் பதினஞ்சுக்குள்ளார TET தேர்வுடைய முடிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அதன் பிறகு அதை வந்த பிறகு இன்னும் இன்னொரு விஷயம் நல்லா நீங்கள் நோட் பண்ணிக்கணும். TET தேர்வுடைய முடிவுகள் வந்த பிறகு சிறப்பு TET, ஸோ அந்த தேர்வில் அதில் யார் யாரெல்லாம் தோல்வி அடைஞ்சிக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு TET தேர்வு நடத்தப்படும், ஓகேங்களா? ஸோ இவர்களுக்கு தான் சிறப்பு TET கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிறப்பு டெட்டும் நடக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த ஆசிரியர்கள் எல்லாமே இந்த டைம் வந்து TET தேர்வில் தேர்ச்சி பெற்று வாங்கணும் அப்படின்ற கட்டாயம். அது அடுத்து மூணாவது ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டுடைய விதிகளின்படி எஸ்டிக்கு மட்டும் டெட்டில் பாஸ் வந்து அறுபது சதவீதம் அறுபது மார்க் அப்படின்றத நமக்கு உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஸோ மற்ற கம்யூனிட்டிக்கும் வந்து பார்த்திங்கன்னா பிசி எம்பிசிக்கு இந்த மாதிரி கம்யூனிட்டிக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி ரெண்டு மார்க். ஸோ ஓசி ஜென்ரலுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறு மார்க். இப்படி தான் இருக்கே தவிர அந்த TETல பாஸ் என்ற மதிப்பெண்களோட விகிதம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இதை மேற்கோள் காட்டி கோர்ட்டில் பல தரப்பட்ட கேஸ்கள் எல்லாமே போயிட்டுருக்கு. கண்டிப்பாக TETல வந்து பாஸ் அப்படின்ற விகிதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஸ் மார்க்கு ஐம்பது சதவீதமாக கொண்டு வருவாங்க. அப்படி பார்க்குறப்ப எழுபத்தஞ்சு மார்க் எடுத்தால் TETல பாஸ் ஆகக்கூடிய வாழ்நாள் முழுவதும் செல்லுபடி ஆகக்கூடிய சர்டிஃபிகேட்டை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியுங்க. ஸோ மக்களே, இந்த மாதிரி தாங்க TET தேர்வுடைய மதிப்பெண்கள் கால்க கணக்கீடு பண்ணுறாங்க. ஏன்னா மற்ற மாநிலங்களில் TET தேர்வில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது சதவீதம் எடுத்தாலே பாஸ். ஸோ எஸ்டிக்கு மட்டும்தான் அறு அறுபது மார்க்கு, மற்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே எழுபத்தஞ்சு மார்க் எடுத்தால் பாஸ்ன்ற மாதிரி ஒரு அறிவிப்பு போயிட்டுருக்கு. ஸோ இதையும் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் கொண்டு வருவாங்க அப்படின்றத எதிர்பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you. வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ நமக்கு ஒரு ஒரு மூணு முக்கியமான செய்திகளை பார்க்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டெட்டோடைய ரிசல்ட்டு, ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பியுடைய ரிசல்ட்டு, மூணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெட்டுடைய பாஸ் மதிப்பெண்கள் எழுபத்தஞ்சாக குறைக்கணும் அப்படின்ட்டு நிறைய பேர் நிறைய கோரிக்கைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. அரசு தரப்புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பல தரப்பட்ட கோரிக்கைகள் நாளுக்கு நாள் போயிட்டுருக்கு. ஸோ இந்த மூன்று முக்கியமான விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்காக சொல்ல போகிறேங்க. ஸோ முதல்ல நான் சொல்லிடுறேன் பிஜிடிஆர்பியோடைய ரிசல்ட்டுங்க, ஓகேங்களா? ஸோ PGTRB முதுகலை பட்டதாரிகளுடைய ரிசல்ட்டு எப்பொழுது வேண்டுமானாலும் வெளியிடலாம். அக்டோபர் வந்து பன்னிரெண்டாம் தேதி நடத்தப்பட்ட தேர்வுடைய முடிவுகள் நவம்பர் பதினொன்றில் வெளியாகணும். ஸோ கொஞ்சம் கால தாமதம் ஆகிட்டு இருக்கு. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டதாரிகளுடைய ஓஎம்ஆர் ஷீட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ஷன் ப்ராசஸ் எல்லாமே முடிச்சுட்டாங்க. ஸோ தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டுக்காக மக்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்க இந்த நேரத்தில் எப்பொழுது வேண்டுமானாலும் முதுகலை பட்டதாரிகளுடைய முடிவுகளை அதிகாரப்பூர்வமாக இணையதளத்தில் உடனடியாக நமக்கு வெளியிட போகிறாங்க. ஸோ அந்த முடிவுகளை பார்க்க நீங்கள் தயாராகி கொள்ளுங்கள். அடுத்து இன்னொரு ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டதாரியில் பாஸ் மதிப்பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தைந்தாக இருக்குது. ஸோ அந்த பேசிக்காக அந்த மினிமம் எலிஜிபிலிட்டியை நீங்கள் ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக முதுகலை பட்டதாரியில் பணி வாய்ப்பு அப்படின்றது கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ அடுத்து நீங்கள் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி TET தேர்வு. ஸோ TET தேர்வை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு TET வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வைக்கல அப்படின்றதுக்கு நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்குறீங்க. சிறப்பு TET வைக்கணும் அப்படின்னா இப்போ தேர்வு எழுதுறவங்க எங்கே இருக்காங்க? சிறப்பு டெஸ்ட்டுக்கு ஆல்ரெடி நடந்து முடிந்த TET தேர்வுடைய ரிசல்ட்டை உடனடியாக வெளியிடணும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோடைய டெட்டோடைய வச்ச TET தேர்வுடைய தாள் ஒன்று மற்றும் தாள் இரண்டோடைய ரிசல்ட்டை உடனடியாக பப்ளிஷ் பண்ணால் மட்டும்தான் சிறப்பு தேர்வு நடத்த முடியும். ஸோ அதனால தான் அவசர அவசரமாக சிறப்பு தேர்வை பப்ளிஷ் பண்ணிவிட்டு சிறப்பு தேர்வை அப்படியே ஹோல்டு பண்ணிட்டாங்க.
ஸோ சிறப்பு தேர்வு எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த TET தேர்வுடைய முடிவுகள் வந்த பிறகு. இந்த TET தேர்வுடைய முடிவுகள் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஒன்றிலிருந்து பத்தாம் தேதிக்குள்ளார அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக நமக்கு வந்துடும். ஏன் TET தேர்வில் காலதாமதம் அப்படின்னா நாலு லட்சம் ஆசிரியர்களுக்கு மேலே TET தேர்வு எழுதியவர்கள் இருக்காங்க. ஸோ இவர்களுடைய ஓஎம்ஆர் வேல்யூவேஷன் அப்படின்றது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாதுங்க. ஸோ கம்ப்யூட்டரைஸ்டு மேனு வேல்யூவேஷன் தான் இருந்தாலும் அதை வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக பண்ணி அதை டேட்டா என்ட்ரி பண்ணி ஸோ ப்ராசஸ்ன்றது பெரிய ப்ராசஸ். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகுது. ஸோ கண்டிப்பாக டிசம்பர் ஒன்றுலேருந்து டிசம்பர் பதினஞ்சுக்குள்ளார TET தேர்வுடைய முடிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அதன் பிறகு அதை வந்த பிறகு இன்னும் இன்னொரு விஷயம் நல்லா நீங்கள் நோட் பண்ணிக்கணும். TET தேர்வுடைய முடிவுகள் வந்த பிறகு சிறப்பு TET, ஸோ அந்த தேர்வில் அதில் யார் யாரெல்லாம் தோல்வி அடைஞ்சிக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு TET தேர்வு நடத்தப்படும். ஓகேங்களா? ஸோ இவர்களுக்கு தான் சிறப்பு TET கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சிறப்பு டெட்டும் நடக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த ஆசிரியர்கள் எல்லாமே இந்த டைம் வந்து TET தேர்வில் தேர்ச்சி பெற்று வாங்கணும் அப்படின்ற கட்டாயம். அது அடுத்து மூணாவது ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோர்ட்டுடைய விதிகளின்படி எஸ்டிக்கு மட்டும் TETல பாஸ் வந்து அறுபது சதவீதம் அறுபது மார்க் அப்படின்றத நமக்கு உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஸோ மற்ற கம்யூனிட்டிக்கும் வந்து பார்த்திங்கன்னா பிசி எம்பிசிக்கு இந்த மாதிரி கம்யூனிட்டிக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி ரெண்டு மார்க். ஸோ ஓசி ஜென்ரலுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறு மார்க். இப்படி தான் இருக்கே தவிர அந்த TETல பாஸ் என்ற மதிப்பெண்களோட விகிதம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இதை மேற்கோள் காட்டி கோர்ட்டில் பலதரப்பட்ட கேஸ்கள் எல்லாமே போயிட்டுருக்கு. கண்டிப்பாக TETல வந்து பாஸ் அப்படின்ற விகிதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஸ் மார்க்கு ஐம்பது சதவீதமாக கொண்டு வருவாங்க. அப்படி பார்க்குறப்ப எழுபத்தஞ்சு மார்க் எடுத்தால் TETல பாஸ் ஆகக்கூடிய வாழ்நாள் முழுவதும் செல்லுபடி ஆகக்கூடிய சர்டிஃபிகேட்டை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியுங்க. ஸோ மக்களே, இந்த மாதிரி தாங்க TET தேர்வுடைய மதிப்பெண்களை கால்க கணக்கீடு பண்ணுறாங்க. ஏன்னா மற்ற மாநிலங்களில் TET தேர்வில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது சதவீதம் எடுத்தாலே பாஸ். ஸோ எஸ்டிக்கு மட்டும்தான் அறு அறுபது மார்க்கு, மற்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே எழுபத்தஞ்சு மார்க் எடுத்தால் பாஸ்ன்ற மாதிரி ஒரு அறிவிப்பு போயிட்டுருக்கு. ஸோ இதையும் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் கொண்டு வருவாங்க அப்படின்றத எதிர்பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.